நீங்கள் எதுக்கு கடவுள் தேடுறீங்கன்னா, உங்களுக்கு சின்னதுலேருந்து சொல்லி கொடுத்துட்டாங்க, கடவுள் தேடினா எக்ஸாமினேஷன் பாஸ் ஆகுறீங்க, கடவுள் கும்பிடுனா பணம் சுலபமாக வரும், கடவுள் கும்பிடுனா ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க, பலவிதமான பயன் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நீங்கள் கடவுள் பின்னாடி போயிருக்கிறீங்க. உண்மைதானே? Yes or no? அப்படின்னா உங்கள் தேடுதல் என்னன்னா, நீங்கள் எப்படியோ சந்தோஷமாக வாழணும்னு உங்களுக்கு தேடுதல். கடவுள் என்ன கடவுள் கும்பிடுறீங்க, கழுதை என்ன கழுதை கும்பிடுறீங்க. கழுதை கும்பிடுனா ஆனந்தம் வரும், எல்லாமே நல்லா நடக்கும்னு கும்பிடுறீங்களா இல்லையா? Yes or no? கோயிலுக்கு போனாலே பிரார்த்தனை என்ன? அது கொடுப்பா, இது கொடுப்பா, காப்பாத்துப்பா, அவ்வளோதானே? இல்லை பேராசை, இல்லை பயம். இதுக்கு கடவுள் தன்மை நினச்சிக்காதீங்க. இது கடவுள் தன்மை இல்லை. எப்போ உங்களுக்கு உண்மையாக கடவுள் தன்மைன்றது உங்கள் வாழ்க்கையில் வரோம்னா, எப்போ நீங்கள் இந்த வாழ்க்கைன்றது ஆனந்தமாக உணர்றீங்க, அப்போ உங்களுக்குள்ள ஆர்வம் வரும். இது படைத்த சக்தி என்ன நான் உணரணுன்ற நோக்கம் உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த பூவை பார்த்தீங்க, இது பார்த்து உங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாயிடுச்சு, இவ்வளோ அழகாக இருக்குதே, இதெல்லாம் உருவாக்குனவங்க யாரு? நமக்குள்ள கேள்வி வந்துடுச்சு. இப்போ கடவுள் தேடலாம். மனிதன் ஆனந்தமாக இருந்தால் மட்டும்தான் கடவுள் தேட முடியும். அது உங்கள் புத்திசாலித்தனால, உங்கள் விழிப்புணர்வுனால, உங்கள் சாமர்த்தியத்தினால நீங்கள் அதை உருவாக்கணும். அது உருவாக்கிட்டு ரொம்ப ஆனந்தமாக வாழ்க்கை உணர்ந்தீங்கன்னா, இவ்வளோ ஆனந்தமாக இருக்குதே வாழ்க்கை, இதுக்கு மூலமான சக்தி என்ன நமக்குள்ள கேள்வி வந்துருச்சுன்னா, இது கடவுள் தேடுதல். பயத்தினாலே பேராசனாலே போகிறது கடவுள் தேடுதலை நினைக்காதீங்க. நீங்கள் எந்த கடவுளை கும்பிடல, நீங்கள் உங்களுக்கு தேவையானது கிடைக்குதுன்னா எது வேணாலும் பண்ணுவீங்க. யாரோ இது சொல்லி கொடுத்துருக்காங்க, அது பண்ணுறீங்க. இப்போ.